Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, Door. ஜெய்தேவோடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Bhavana first of all Tamil சினிமாவில் பல வருஷங்களுக்கு அப்புறமா மீண்டும் வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கணும், அவங்க ரசிகர் மன்றத்துலேருந்து சார்பாக நம்ம போய் இந்த படத்தை பார்க்கும்போது இந்த படத்தோடைய கதையாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாவனா அவங்க அப்பாவுக்கும் பாவனாவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அப்பா தொடர்ந்து ஃபோன் பண்ணுறாரு, பாவனா அந்த காலை எடுக்க மாட்டுறாங்க. பாவனா வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க சீக்வன்ஸ் அப்படி ரிவீல் பண்ணும்போது இவங்க தான் பாவனான்னும் போது அப்படி கை காட்டுறாங்க. ஒரு கோவிலை வந்து இடித்து உடைக்கிறாங்க. இடித்து உடைச்ச அந்த நொடியே ஒரு பொம்பளை பயங்கரமாக கத்துற மாதிரி ஆன்னு கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வருது. ஆனால் எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு யாருக்குமே தெரியல. அன்னைக்கு ராத்திரி பாவனாவுடைய அப்பா ஸ்கூட்டரில் வந்துகிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகிறார். இதுக்கப்புறம் பாவனா அந்த வேலையை விட்டு நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேலை செஞ்ச இடத்தோட ஓனர் அவர் வந்து பாவனாவோட அப்பாவோட ஃப்ரெண்டு. அவர் வந்து பாவனாவை கன்வின்ஸ் பண்ணி, அம்மா எப்படியாவது நீ வந்து மறுபடியும் வேலை செய், இதே மாதிரி யோசிச்சுட்டு இருந்தால் உன் ஃபேமிலி நிலமை என்ன வருது, மறுபடியும் நீங்கள் பின்தங்கி போயிடுவீங்க, அப்படி நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. பாவனாவும் யோசிச்சு சரி ஓகே வேலைக்கு வரனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. வந்த அன்னைக்கே என்ன நடக்குது, அந்த சைட்டுக்கு போகிறாங்க. இந்த இடித்து தள்ளுறாங்க தெரியுங்களா ஒரு கோயில், அந்த சைட்டுக்கு மறுபடியும் பாவனா போகிறாங்க. இப்போது நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்டி ஒரு 3 டவரே கட்டிடுறாங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்கான ஸ்பேஸ் மட்டும் அப்படியே இருக்குது. பாவனா கிட்ட அந்த பிளான்லாம் கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, சைட்டில் ஏதோ ஒரு சின்ன இது நீங்கள் நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு பாவனா சொல்கிறாங்க. பாவனாவும் போகிறாங்க. அது வந்து ஒரு ஈவினிங் ஆரம்பித்து ஒரு ராத்திரிக்குள்ளே ரீச் ஆயிடுறாங்க. இப்போ இந்த ஈவினிங் ஆரம்பித்து ராத்திரி போகிறாங்க தெரியுங்களா, அந்த ட்ராவலே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷுவலாக காட்டும் போது ரொம்ப அப்ரப்டாக வந்து அது காலையில் நடக்கப்பட்ட சீனை வந்து டக்குன்னு ராத்திரி எடுத்து ஷூட் பண்ணாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ கதை சொல்லும் போதே நான் என்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன் அதுதான். அண்ட் அவங்க அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே இருந்த ஒரு மேஸ்திரி வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுது. அதன் காரணமாக அங்கே இருக்க எல்லாருமே ஒரு தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. பாவனா மட்டும் அந்த இடத்துல தனியாக இருக்காங்க. அப்போ பாவனாவுடைய ஃப்ரெண்டு பக்கத்தில் ஒரு நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோன்னு. சரி ஓகே, பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், அங்கே வெயிட் பண்ணிட்டு நான் அவங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்றாங்க. பாவனா அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேயுமே யாருமே இல்லை. டக்குன்னு ஒரு செகண்ட் அப்படி கட் பண்ணி திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு. பாவனாக்கு என்னன்னே புரியல. அந்த பொண்ணு எழுப்பலான்றதுக்காக பக்கத்தில் போகிறாங்க. டக்குன்னு அந்த பொண்ணு மறைஞ்சிருது. கட் பண்ணா இந்த இடத்துல ஒரு போலீஸ் வேனோட ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராரு. அதுக்கு பின்னாடி ஒரு கார் வந்து நிற்கிது. அதுக்குள்ளே பாவனாவுடைய ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் விசாரிக்கிற, நீங்கள் யார், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் என்ன மர்மமான ஒரு விஷயம்னா, இந்த அழுதுகிட்டு இருந்து தெரியுங்களா அந்த பொண்ணு திடீர்னு மாயமாயிடுச்சு. அதுக்கு காரணம் யார் அப்படின்றது முதல் பாயிண்ட். பாவனாவுடைய அப்பா மர்மமான முறையில் இறந்து போயிருக்காரு, அதுக்கு காரணம் அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், அந்த கோயில் இடிக்கப்பட்ட உடனே ஒரு பயங்கரமான பேய் அலறல் சத்தம் கேட்டது.
அது யார், அந்த பேய்க்கு பின்னாடி இருக்க ஃப்ளாஷ்பேக் என்ன, இந்த 3 பாயிண்ட்டும் கடைசியில் எப்படி எண்ட் ஆகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கறது நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஹாரர் பேக்ட்ராப்பில் இருக்க ஒரு கதை. அந்த ஹாரர் அப்படின்ற ஜான்ராவை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த படத்தில் வர ஏதாவது ஒரு சீனாவது நம்ம பயப்படுற மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படி நிறைய சீக்வன்ஸ் இருந்து, மிக முக்கியமாக படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபு ரொம்ப எங்கேஜிங்கான ஒரு படமாக, ஒரு பேய் படத்துக்கு என்னென்ன மாதிரியான எலமெண்ட்ஸ்லாம் தேவையோ அது எல்லாமே அமைஞ்சிருந்தது. அது இந்த படத்தோடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் படத்தில் பாவனா தான் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆக்டிங் அப்படின்றது இத்தனை வருஷமாக நம்ம பார்த்துட்டு வரோம், எந்த இடத்துல மிஸ் ஆகாமல் ரொம்ப கரெக்டான ஒரு ஆக்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பக்கத்துலேயே நிறைய ஆக்டர்ஸ்லாம் நடிக்கிறாங்க. அவங்களும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை அந்த ஒரு எஃபர்ட் அவங்க கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம நேரடியாக பார்க்க முடியுது. படத்தோடைய மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோராக நல்லா இருக்குது. ஆனால் இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் எங்கே மிஸ் ஆகுதுன்றதை பார்த்தீங்கன்னா, ரொம்ப இறைச்சலான ஒரு சவுண்ட். அந்த சவுண்ட் மிக்சிங் அப்படின்றது சொல்கிறாங்க. சவுண்ட் மிக்சிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வால்யூம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு வால்யூம் ஹையாக இருக்கும், ஒரு வால்யூம் லோவாக இருக்கும். ஒரு கரெக்டான ஒரு மீட்டரில் மிக்ஸ் ஆகிருக்காது. அது கரெக்டாக மிக்ஸ் ஆகலைன்னா ஆடியன்ஸாக பார்க்கும்போது நமக்கு வந்து பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த படத்தில் இருந்து அந்த படத்துடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்துடைய ப்ளஸ்ஸே சவுண்டாக தான் இருக்கணும். அதுக்கான காரணம் இந்த படத்துடைய ஜான்ரா ஹாரர் அப்படின்ற போது. அப்படிப்பட்ட ஹாரர் ஜான்ராவை எடுத்துக்கிட்டு மிக முக்கியமான அந்த எஸ்எஃப்எக்ஸ்லேயே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்ற பொழுது இந்த படம் அங்கேயே பெரிய அளவில் அடி வாங்கிடுது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா படத்துடைய செகண்ட் ஹாஃப். மறுபடியும் படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி விறுவிறுப்பாக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே மறுபடியும் ஸ்லோ டவுன் ஆகுது. ஃப்ளாஷ்பேக் வரும்போது இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்கோட எண்டில் நமக்கு நிறைய கேள்விகள் வருது. அது என்ன மாதிரியான கேள்விகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு வில்லன் கேரக்டர் காட்டுறாங்க. அந்த வில்லன் கேரக்டர் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த ஒரு அம்மா ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் கிடையாது. இவன் வந்து ஒரு நட்பு ரீதியாக அந்த அம்மா கிட்ட பேசி ஃப்ரெண்டாகி ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப நெருங்கிடுறான். அந்த நெருக்கத்தையே அவங்க வந்து வெறும் டைலாக்ஸில் வார்த்தையாக சொல்லிட்டு போனாங்க. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு மைனஸ். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவை மிரட்டி வீட்டை பறிக்கணுன்றதுக்காக ஒரு 3 பேர் வராங்க. அவங்க மிரட்டிட்டு வீட்டை விட்டே போயிடுறாங்க. போகும்போது இவன் ஏதோ ரொம்ப நக்கலாக ரவுடிசம் பண்ணுற மாதிரி வாயில் சிகரெட்லாம் வச்சுக்கிட்டு அவங்க முகத்தில் ஊதுறது, நக்கலாக பார்க்கறது, ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்கிறது அப்படிலாம் பண்ணுறான். கட் பண்ணால் அந்த 3 பேரும் வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் உள்ளே வராங்க. உள்ளே வந்தோன்னா அந்த அம்மாவை மிரட்டுறாங்க, உனக்கும் அவனுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு நாங்கள் ஊர் ஃபுல்லாக சொல்லிவிடுவோம், உன்னை அசிங்கப்படுத்திடுவோம் அப்படின்றாங்க. அந்த அம்மா நீங்கள் என்ன பண்ணாலும் சரி நான் அந்த வீட்டை விற்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இவனும் கெட்டவனா மாறுறான். நானும் அவங்க டீம் தானே, அவங்கள ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டேய், இதை வந்த முதல் நாளே நீ பண்ணிருக்கலாம்டா, எதுக்குடா நீ இவ்வளோ டைம் எடுத்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணுற அப்படின்ற மாதிரி இருந்தது. அது ரொம்ப லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா அண்டு தேவையில்லாத பண்ண ஒரு விஷயமா இருந்தது.
அண்ட் இதெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு அம்மன் கேரக்டர் ஒருத்தர் சொல்லுவாங்க. அந்த அம்மன் வந்து யாராவது கெட்டவங்க இல்லை கெட்ட சக்தியோடு உள்ளே வந்தாலே அவங்களோட எல்லையை விட்டு வெளியில விட மாட்டாங்க அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பேயா இருக்க கேரக்டரை மட்டும் பிடிச்சி வைக்கிறது ஒரு கரெக்டான பாயிண்டாக இருந்தால் கூட 4 கெட்டவங்க உள்ளே வந்திருக்காங்க. அந்த 4 கெட்டவங்களாம் அந்த அம்மன் ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள பிடிக்க வச்சிருக்கலாமே, அவங்கள நிறுத்தி இருக்கலாமே, என்ன காரணத்துக்காக அவங்க விட்டுட்டாங்கன்றது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், தப்பு பண்ணது இந்த 4 பேர் தான். அந்த இறந்து போன அம்மா எந்த விதமான தப்பும் பண்ணல, அப்போ அந்த அம்மா விட்டுருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரியான அந்த ரைட்டிங்லேயும் நிறைய மிஸ்டேக்லாம் பண்ணிட்டாங்கன்றது எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் இந்த மிஸ்டேக்லாம் ஸ்க்ரீன் பிளேவாக பார்க்கும்போது நமக்கு எதுவும் தப்பாக தெரில, இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருந்தது. பட் ஓவராலாக எங்கே பயங்கரமாக அடி வாங்குச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டுவர்ட்ஸ் the கிளைமேக்ஸ்லாம் ஒரு ஒரு விஷயமா ரிவீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் கடைசியில் நான் தாண்டா வில்லன்றவன் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அது ஒரு ஹை பாயிண்ட்டாக அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஹை பாயிண்ட்டாக அதை மாற்றணும் அப்படின்னா அந்த கேரக்டரை நம்ம வந்து ஃபேஸாக ரிவீல் பண்ணவே கூடாது. ஃபேஸை ரிவீல் பண்ணதுக்கப்புறமா அவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க, டவுன்லோடு நீதானா அவன் அப்படின்னும் போது அங்கே படத்தில் இருக்க கேரக்டர் ஷாக் ஆகுது. எப்பயுமே படத்தில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது என்ன மாதிரியான எமோஷனாக இருக்கணுமோ அது ஆடியன்ஸ்க்கு ஹிட் ஆனாதான் அந்த சீன் ஹிட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சீனே அவங்க மிஸ் பண்ணிட்டு வெறும் படத்தில் வர கேரக்டர்ஸ் மட்டும் ஷாக் ஆனாங்கன்னா அந்த சீனுக்கான வேல்யூவே இல்லைன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதையும் இந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓவராலாக ஒரு அட்டம்ப்ட் ட்ரை பண்ணுவாங்க தெரியுங்களா, அப்படி ஒரு நல்ல ட்ரை பண்ண ஒரு படமாக இருந்தது. பட் நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு படமாக இருந்துச்சு, ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படமாக இருந்தது. ஆனால் ஒரு சீனை ஸ்டேஜ் பண்ணுற விதத்துலையும் அண்டு இந்த டெக்னிக்காலிட்டி ரீசன்ஸ்னாலையும் இந்த படம் ஒரு நல்ல படமாக இருந்திருக்க வேண்டிய படம் ஒரு சுமாரான ஒரு படமாக மாறிடுச்சு அப்படின்ற ஒரு கஷ்டம் எனக்கு இந்த படம் பார்க்கும்பொழுது இருந்தது. இதை தாண்டி இந்த டோர் அப்படின்ற ஒரு டைட்டில் இந்த படத்துக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது கடவுளே வந்தாலும் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டைட்டில் தான் இந்த படத்துக்கு வச்சிருக்காங்க. சும்மா டோர் அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அண்ட் எல்லா பேயுமே கதவை திறந்துக்கிட்டு அப்படின்னு ஒரு சவுண்டோட அப்படி உள்ளே வரும்ல, அதனால டோர்னு இந்த படத்துக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு வச்சிருப்பாங்களோன்றது என்னோட ஒரு யூகம். இல்லை அந்த அம்மன் தாய் வந்து அந்த ஆத்மா வந்து அவங்களுடைய இந்த சுத்து வட்டாரத்தை தாண்டி விட மாட்டாங்களே, அதன் காரணமா அந்த உடச்சிட்டு வந்தா தானே அது, இது உடச்சிட்டு வந்தாலே அது டோர் தானே. அப்படி ஒரு டோர்லேருந்து உடச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பேய் எல்லாரையும் சாகடிக்குது அப்படின்றதுக்காகவும் இந்த படத்துக்கு டோர் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த படத்துக்கு எதுக்காக டோர்னு பேர் வச்சாங்கன்றதை யோசிச்சிருந்தீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா சொல்லி நான் பிரவீன் KS. பாய்.